வரியா தரியா தரியா வரியா வரியா.
நன்றி நன்றி. மியூசிக் பார்ட்டி
ஆ
என்னடி
அடி குமுக்கி எடுக்கிறீங்களே.
வந்திருக்க ஆள் அப்படி ஆளு
நல்லா வாசிக்கிறோமா? ஆமாம், நல்லா வாசிக்கிறோமா?
ஆ அந்த வரேன்.
போச்சா? எதை பார்த்து இப்போ ஏமாந்து கொடுத்தியா?
பேர் என்னண்ணே? குமாரப்பட்டி பாண்டி அவர்கள் ரூபாய் நூற்றி ஒன்று நன்கொடையாக வழங்கி பெருமைப்படுத்தியிருக்கிறார். அன்பு இதயத்துக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
இந்த வீடு இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை, நூறுரூவா போயிருச்சு.
டா, உனக்கு என்ன பிரச்சனைப்பா? ஆ, நீயும் கொடுக்க மாட்டே, கொடுக்குற ஆளையும் விட மாட்டேன்.
ஏங்க வாசிக்கிறத பற்றி பெருமையாக சொன்னீங்களே, உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு என்னங்க, எங்களுக்கு என்னங்க கஷ்டம்?
அப்புறம் என்ன? ஏன்?
அந்த மந்தையம்மன் அருளால் பாருங்க, ஒரு சில நாளைக்கு ஒன்றுமே இருக்காது.
ம் ஆ
நாங்கள் இருக்கிற மாதிரியே நினச்சிக்கிட்டு நாங்கள் நாலு பேர் எட்டு மணி நேரம் போட்டு அடிப்போம்.
எட்டு மணி நேரம் அடிப்பீங்களா?
விடிய வைக்கணும்னு
இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு
அது சரி, அது சரி தான்.
இங்கே பாருங்க, இன்னைக்கு அப்படியா இருக்குது.
ம்
அந்த ஆத்தா மந்தையம்மன் கொடுத்தது அங்கே அங்கே அப்படி அப்படி இருக்குது.
இதை பார்த்துக்கிட்டு
இதுக்கு வாசிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன கஷ்டம்?
இதை பார்த்துக்கிட்டு அடிக்கிறியா?
ஆமாம்,
இப்போ பூரா அங்கங்கே தான் இருக்கான்.
இருக்கட்டும்.
வேற
இன்னொரு அரை மணி நேரம் சென்று வேறு எடுத்து பேக்கில் வச்சுக்கிருவேன்.
உன் பேக்கை கிழிக்காம விட மாட்டேன்.
பேக்க கிளிப்பியா?
பேக்கடை வைப்பியா?
அவனா?
உண்மையில் உங்களை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது.
ஆ
ஆமாம், நீங்கள் தமிழ்நாட்டு பெண்ணு, தமிழ்நாட்டு பெண்ணு தானே? ஆ ஆ கேட்டேன்.
ம் அப்புறம் நான் ஆந்திராவா? ஆ
இல்லை, ஆள் கலராக இருக்கவும் இந்தா போச்சு.
என்ன போச்சு?
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை.
கொல்ல போகிறேன் பார்த்துக்க.
இரநூறுவா போச்சு சின்ன தம்பி.
கே மூர்த்தி சமையல் மாஸ்டர் வெள்ளியங்குன்றத்தை சார்ந்த அன்புள்ளம் அவர்கள் ரூபாய் இருநூறு நன்கொடை வழங்குகிறார். அண்ணா அவர்களுக்கு நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம்.
அவ சிரிப்பை பார்த்தா அவளுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கும் போல இருக்கே.
இருக்கட்டும் இருக்கட்டும், அவருக்கு ஐடியா இருக்கலாம், ஆனால் பிரயோசனப்படாதே.
ரைட்டு ரைட்டு, அதுதான் நம்மளை மாதிரி நினச்சிக்கிட்டே அடிப்பார் போல. எட்டு மணி நேரம் நாங்கள் வாசிக்கிறோம்ல, ஆ சமைக்கையில் நினைப்பார்.
அதான் சமையலையா? கரண்டி விட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறது.
ஆ நேற்று பொய்கை கரப்பட்டி நாடகத்துக்கு போனோமே, இப்படித்தானே இருந்துச்சு.
எது?
உங்களை தான்.
ஆஹா ஆ
அது சரி, உண்மையிலே நீங்கள் தமிழ்நாட்டு பெண்ணு தானா?
ம் நிஜம்மா.
தமிழ்நாட்டு பெண்ணா நம்ம பாரம்பரியம் பண்பாடு இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
ம் நல்லா தெரியும்.
ம் இப்போ ஆண்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு மூணு சொல்லியிருக்காங்க.
ம் ஆமாம்.
பெண்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு.
ஆ கடமைன்னா என்ன ஆண்களுக்கு?
கடமையோடு நடந்துக்கணும். என்ன கடமை இருக்கோ அதை சரியா செய்யணும்.
ஆ இந்தா
ம்
இந்த வீடு நமக்கு சொந்தம் இல்லை, இருபது ரூபா போயிருச்சு.
ஆ
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம். இருபது ரூபாய் நன்கொடை வழங்கிய அன்பு நெஞ்சத்துக்கு நன்றி வணக்கம்.
சபா சபா. அந்த உள்ள மனசு பாருங்க, இவ்வளோ கூட்டத்திலே நீந்தி வந்து கொடுக்குறாரு பாருங்க.
நீந்தி வந்து கொடுக்குறாருன்னா கடல்ல இருக்கார் அவரு.
இல்லை, அந்த இவ்வளோ தாண்டி வர்றாரு பாருங்க.
கடலா கடல் அலையா?
ஆ ஏங்க, இப்போ ஆண்களுக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு.
ம் ஆ ஆமாம்.
கடமைனா பெற்றவங்களுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு.
ஆ யாருக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை செய்யணும்.
கண்ணியம்னா
கண்ணியமாக நடந்துக்கிறணும்.
ஒரு நூறு பெண்களுக்குள்ள நம்ம ஒரு ஆள் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு கண்ணியமாக நடந்துக்கணும்.
கண்ணியமாக. ம் ம்
சரியா? கட்டுப்பாடுனா ஏய் இப்படி தான் வாழணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் இருக்கணும், அதுதான் கட்டுப்பாடு.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடணும். ம் அதான் அதான் கட்டுப்பாடு.
இது ஆண்களுக்கு.
ஆ
உங்களுக்கு சொன்னாங்களே அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு.
ஆமாம்.
அச்சம்னா என்னடி?
அச்சம்னா பயம்.
ஆ பயம். அப்பா வரா, அம்மா வரா, மாமா வரா, சித்தப்பா வரா, அண்ணன் வரா, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பயம் மனசுக்குள்ளே இருக்கணும்.
ம் ம் என்ன என்ன மயத்துக்கு வராங்க இவங்களா?
அது சரி, உன்னை மாதிரி பிள்ளைய பார்த்தா அப்புறம் எது இப்படி தான் கேட்பேன்.
அது சரி அது சரி.
இது பயம்.
ம்
மடம்னா என்னங்க?
மடம்னா அந்த சாமியார்கள்லாம் ஒன்றா கூடி படுத்திருப்பாங்கல்ல,
ஆமாம், நீ போய் ஊடப்படு.
ஒத்துக்க மாட்டாங்க.
ஏன் நீ போனால் ஒத்துக்குவாங்க?
ஐயா கஞ்சா குடி பயில அவங்க தனியாக தான் படுத்து கிடப்பாங்க.
கஞ்சா போட்டால் தான். டேய் நான் கேட்குறேன், அப்புறம் என்னடி மடம்னா?
ஆ கொண்டு விடுவே. என்ன?
அதல்லடி, ஒரு பெண்ணு தெரிஞ்ச ஒரு விஷயத்த தெரியாத மாதிரி நடிக்கணும்.
ஆ ஆ ஆ நடிக்கணுமா?
ஆமாங்க, நடிப்புக்கு உங்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். நடிப்பின் பல்கலைக்கழகம், தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க, சகலகலா வல்லவர்னா அது ஆர்பி ஹரிகரன் தான்.
ஆ ம் ம்
எல்லா நாடகத்திலும் எல்லா வேஷமும் செய்யக்கூடிய ஒரே ஆள் அது ஆர்பி ஹரிகரன் தான். ஜோரா அவர் கைதட்டு கொடுங்க.
நன்றி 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 நன்றி.
ஆமாம், அந்த வகையில் எல்லா திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது.
தெரிஞ்ச விஷயத்த தெரியாத மாதிரி நடிக்கணும்னா எப்படி?
மடம்னா அதான், ஒரு பெண்ணு தெரிஞ்ச விஷயத்தை தெரியாத மாதிரி நடிக்கணும். இப்போ
ஆ
நாளைக்கே உங்களுக்கு ஒரு கல்யாணம் ஆகுது.
ஆ நாளைக்கா? பத்திரிக்கை அடிக்கலை? ஆ சரி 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 சரி.
ஏய் ஒரு பேச்சுக்கடி, அன்று இரவு முதல் இரவு உங்கள் அப்பத்தாவுக்கு ஏட்டி ஒன்னே தாலி கட்டிட்டு அப்புறம் முதல் இரவு உங்களுக்கு.
எனக்கா? ம் ம் ம்
அவர் ஒரு ரூமுக்குள்ளே இருப்பார் உங்கள் வீட்டுக்காரரு.
அவர் அங்கே தனியாக என்ன பண்ணுவார்?
அதுக்கு தான் நீங்கள் போகிறீங்களே, உங்களை வ உங்கள் வரவை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பார்.
ஓஹோ. ஆ
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து கையில் ஒரு செம்பு பாலோடு அங்கே போறிய.
டீ கடை போடணுமா?
ஆமாம், போட்டு ஆற்றி ரெண்டு பேரும் குடிங்க விடிய விடிய.
ஆ
ஐயோ அது தெம்பு சாமாண்டி.
சில்வர் சாமான் கேள்விப்பட்டிருக்கேன், பித்தளை சாமான், தெம்பு சாமான்.
ஏய் அது தூக்கம் முழிக்கிறக்காண்டி. இங்கே வாரு, அங்கே போனால் தெரியும்.
சரி. ம்
இப்போ ஒரு செம்பில் பாலை கொடுக்குறாங்க, நீங்கள் கொண்டு போறிய, கொண்டு போய் அவர் கையில் கொடுத்துவிட்டு ஒரு ஓரமாக வச்சுட்டு உங்கள் வீட்டுக்காரர் காலில் விழுந்து கும்பிடணும்.
ம் நான் என்ன மயிருக்கு அவன் காலில் விழுந்து கும்பிட்றேன்.
அதை சரி, உனக்கெல்லாம் தாலி கட்டினா அவன் தாண்டி கும்பிட்டுக்கிட்டு கிடக்கணும்.
ஆ அப்புறம் ஆ
ஏய் சொல்கிற கேள்வி, கும்பிடுறிய.
சரி கும்பிட்றேன் கும்பிட்றேன்.
உடனே அவர் என்ன பண்ணார், உங்களை கையை பிடிச்சி பக்கத்தில் உட்கார வச்சு,
ஏன் எனக்கு என்ன கண்ணு தெரியாமையா இருக்குது? நானாக போய் உட்காருவேன்.
புதுசில் ஒரு பயம் இருக்கும்ல உங்களுக்குல, அதுக்காண்டி அந்த பயத்தை போக்குறக்காண்டி கையை பிடிச்சி வாமா இப்படி உட்காருன்னு சொல்லி பக்கத்தில் உட்கார வச்சு ஆஹ ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பார்.
சரி சரி. வேப்பலை மந்திரிப்பானா? அவனும் பேசிக்கிட்டு தான் இருப்பானா?
அப்படி போடி அரிப்படத்தை சிரிக்கி வா, அப்புறம் கெட்ட வந்து மாலை ஓட்டிருக்கேன்னு பார்க்குறேன்.
இல்லை படக்கம் படக்குன்னு செயல்பாட்டில் இறங்கணும்.
ஏய் உங்களுக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும், என்ன கலர் பிடிக்கும், என்ன சமைச்சா உனக்கு பிடிக்கும், என்ன சமைக்க தெரியும், இப்படி பல விஷயங்களை பேசுவாங்க.
ஆ சரி. ம் அன்னைக்கு பேசுகிறதோட சரி, அதுக்கப்புறம் எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஆமாம், அப்போ உங்கள்கிட்ட ஒன்று கேட்பார் பாருங்க.
சாகிற மாதிரி கேட்பானோ?
ஒரு விஷயம் கேட்பார்.
சரி.
அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாவே இருக்கும்.
ஆ
ஆனால் அதை நீங்கள் அங்கே தெரிஞ்ச மாதிரி காட்டிக்க கூடாது.
ஓ ஓ ஓ இப்போ இது என்னன்னு கேட்பேன், நான் தெரியாதுன்னு சொல்லணும்.
ஆ சாபாஷ், நீ பொழைச்சிக்கிருவாடி.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா தெரிஞ்ச ஒரு விஷயத்த ஆ தெரியும்னு சொன்னீன்னு வச்சுக்க, கல்யாண வீடு கேதகார வீடு ஆயிரும்.
ம் சரி, அது மாதிரி நடிச்சேம்மா. என்னாங்க மருந்தை குடிச்சிடுவானா?
ஆமாம், உன்னைய கட்டினா அப்புறம் அதைத்தான் செய்யணும்.
சரி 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 சரி.
இது அச்சம் மடம் நாணம்லாம் இருக்குது.
ஆ ஆ வெக்கம்.
அது என்னடி எங்கே வெக்கப்பட்டு காட்டு. இன்னும் கொஞ்சம் செல்லம்ல சமத்தில் வரப்போகுது, வந்துருச்சு.
சும்மா ஐயோ வந்துருச்சுன்னா போய் தொலை, அங்கனே பெஞ்சிடாதே.
ஏய், முகத்தில் அந்த நாணம் வெக்கம் அந்த மாதிரி.
ஆ அதான்
இந்த சபாஷ், நீ தமிழ்நாட்டு பொண்ணு தான், நான் இப்போ ஏற்றுக்கிறேன்.
ஒத்துக்கிறியா?
ஆமாம், நீ மட்டும் வந்திருக்கிய, உன் கூட யாரும் வரல?
தனியாக வரல, தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்தாலும் நாங்கள் குரூப்பாக தான் வருவோம்.
ஆ.